இந்த சங்கீதம் என்று சொல்லும் பொழுது நமக்கு வேத புஸ்தகத்தில் நூற்று ஐம்பது சங்கீதங்களும் ஒரே புஸ்தகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மூல மொழியில் எபிரேயத்தில் ஐந்து புஸ்தகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது சங்கீதம். எத்தனை பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கு? ஐந்து. அது என்னெல்லாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், முடிந்தால் நீங்கள் நோட் பண்ணி கொள்ளுங்க. முதலாவது பகுதி, முதல் புஸ்தகத்தில் சங்கீதம் ஒன்று முதல் நாற்பத்தி ஓரு சங்கீதம் வரைக்கும் முதல் புஸ்தகம். சங்கீதம் ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஒன்றாம் சங்கீதம் முடிகிற வரைக்கும் முதல் புஸ்தகம். ரெண்டாவது புஸ்தகம் என்பது நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதத்திலிருந்து எழுபத்தி ரெண்டாம் சங்கீதம் வரைக்கும் ரெண்டாவது புஸ்தகம். நாற்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும். மூன்றாவது சங்கீத புஸ்தகம் மூல பாஷையில் எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் முதல் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் வரைக்கும் மூன்றாவது புஸ்தகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எழுபத்தி மூன்றிலிருந்து எண்பத்தி ஒன்பது. எல்லாரும் குறிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. அதெல்லாம் நல்ல பழக்கம், இதை ஃபாலோ பண்ணணும். சரி, நான்காவது புஸ்தகம் மூல பாஷையில் சங்கீத புஸ்தகம், சங்கீதம் தொண்ணூறு அதிலிருந்து நூற்றி ஆறாவது சங்கீதம் வரைக்கும் நாலாவது புஸ்தகம். சங்கீதம் தொண்ணூறு முதல் சங்கீதம் நூற்றி ஆறு வரைக்கும். ஐந்தாவது புஸ்தகம் சங்கீதம் நூற்றி ஏழுலேருந்து நூற்று ஐம்பதாவது சங்கீதம் வரைக்கும். சங்கீதம் நூற்றி ஏழு முதல் நூற்றி ஐம்பது வரைக்கும். ஆக மொத்தம் எத்தனை புஸ்தகமாக இருக்குது? எல்லாரும் இப்படி காட்டுங்க, எத்தனை புஸ்தகம்? ஆமாம், நான் ஓட்டு கேட்கல, ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சார், ஐந்து புஸ்தகம். இதில் இந்த ஒவ்வொரு புஸ்தகம் முடிவிலும் பார்த்தீங்கன்னா ஆமேன் வரும், இல்லது அல்லேலியா வரும். முதல் சங்கீதத்தில் முதல் புஸ்தகம் எதில் முடியுது? எத்தனை சங்கீதத்தில் முடியும்னு சொன்னேன்? நாற்பத்தி ஒன்றாம் சங்கீதம் கடைசி வார்த்தையை வாசிங்க. நாற்பத்தி ஒன்று கடைசி. ஆ ஆ ஆ பார்த்தீங்களா? அந்த புஸ்தகம் முடிகிற தருணத்தில் என்ன போட்டிருக்கு? ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். ஆமேன் ஆமேன். எல்லாரும் சொல்லுங்க, தேவன் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். எல்லாரும் எழுதுறதுலே கவனம் ஆயிட்டீங்க. சரி, அப்ப சங்கீதம் முடியும் போது ஒரு துதியில ஒரு ஸ்தோத்திரத்தில் தான் முடிகிறத நம்ம பார்க்கிறோம். ஆகவே அந்த புஸ்தகம் முடிவுக்கு அடையாளமாக இப்படி போடப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது புஸ்தகம் எதில் ஆரம்பிச்சு எதில் முடியுது? நாற்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு. எழுபத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் கடைசியில் வாங்க, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி அதுக்கு முன் இருபதாவது வசனத்துல ஈசாயின் புத்திரனாகிய தாவீதின் விண்ணப்பங்கள் முடிந்ததுன்னு இருக்கு. அதுக்கு முந்தின வசனம் பாருங்க, அவருடைய மகிமை பொருந்திய நாமத்துக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக, பூமி முழுவதும் அவருடைய மகிமையால் நிறைந்திருப்பதாக. ஆமேன் ஆமேன். சொல்லுங்க ஆமேன். என்ன நிறைய பேர் வாயை திறக்க மாட்டேங்களே, கவனம் வேற அங்க மாதிரி இருக்கேன். சொல்லுங்க ஆமேன் ஆமேன் அல்லேலூயா. ஆமேன் என்பதற்கே ஒரு பிரசங்கம் இருக்கு, அது இப்போ பண்ண முடியாது. ஆமேன்கிறதுலே ஒரு பெரிய பிரசங்கம் இருக்கு சார். அப்போ இவங்களும் இந்த புஸ்தகத்தை முடிக்கும்போது எப்படி தான் முடிக்கிறாரு? ஸ்தோத்திரம் உண்டாவதாக ஆமேன் சொல்லி முடிக்கிறார் பார்த்தீங்களா? ரெண்டாவது புஸ்தகம் முடிவில். மூணாவது புஸ்தகம் எதுல முடியுது? சங்கீதம் எண்பத்தி ஒன்பது. பரவாயில்ல, நல்லா கவனிக்கிறீங்க, அப்படிதான் இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஐம்பத்தி ரெண்டாம் வசனம், எண்பத்தி ஒன்பது கடைசி வசனம் பாருங்க. அது என்ன சொல்லுது? கர்த்தருக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இங்கேயும் ரெண்டு தரம் ஆமேன் போட்டிருக்கு. ஆமேன் ஆமேன். அப்போ மூன்றாவது புஸ்தகம் இப்படி முடியுது. நாலாவது புஸ்தகம் எதுல ஆரம்பிச்சு எதுல முடியுது? தொண்ணூறுல ஆரம்பிச்சு நூற்றி ஆறாவது சங்கீதத்துல முடியுது. நூற்றி ஆறாம் சங்கீதத்துல கடைசியில் என்ன போட்டிருக்கு பாருங்க. இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் அனாதியா என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். ஜனங்கள் எல்லாரும், யாரு ஜனங்கன்னா யாரு? நம்ம தானே. அப்ப எல்லாரும் என்ன சொல்லணும்? ஆ, ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் அல்லேலூயா. இதெல்லாம் வச்சுதான் நம்ம இடையில இடையில பிரசங்கமானாலும் சரி ஜபமானாலும் சரி ஆமேன் அல்லேலூயான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, ஆமேன் அல்லேலூயா. சரி, அடுத்து எத்தனாவது புஸ்தகம்? ஆறு, ஐந்தாவது புஸ்தகம் சங்கீதம் நூற்றி ஏழுல இருந்து நூற்றி ஐம்பது. அஞ்சு புஸ்தகத்தில் முடிக்கும் போது பார்த்தாரு ஆ, ஆண்டவர் அந்த சங்கீதத்தையே துதியால நிரப்பிட்டார். பாருங்க, நூற்றி ஐம்பதுல கடைசி சங்கீதம் முதல் வசனமே எதுல ஆரம்பிக்கு? அல்லேலூயால தான் ஆரம்பிக்கு. கடைசியில் எதுல முடியுது? ஆ, சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக அல்லேலுயா. அப்ப ஐந்தாவது புஸ்தகத்துல அல்லேலுயாவிலே தொடங்கி அல்லேலுயாவிலே முடிகிறது. இப்ப எது எல்லாம் எதை குறிக்கிறது என்றால், சங்கீதம் என்பது தேவனை துதித்து மகிமைப்படுத்தி பாடக்கூடிய துதி பாடல், அதுதான் சங்கீதம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த சங்கீதம் நமக்கு தமிழ் மொழியில ஒரே புஸ்தகமா இருக்கிறது. மூல மொழியில எத்தனை புஸ்தகமா இருக்கு?
தூங்கும்போது அடிச்சு கேட்டாலும் உடனே என்ன சொல்லணும்? அஞ்சு புஸ்தகம் அப்படி சொல்லணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, திடீர்னு வந்து ஏதாவது வீட்டுக்காரர் தட்டி எழுப்பினாலும் சங்கீதம் அஞ்சு புஸ்தகம் அப்படின்னு சொல்ற மாதிரி மைண்ட்ல ரெக்கார்ட் ஆயிரணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இந்த சங்கீதத்துல துதிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கிற அதே வேளையில துதி மாத்திரம் சங்கீதத்துல இல்ல, அங்கே ஆலோசனைகள் இருக்கிறது, தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது, புத்திமதி இருக்கிறது, வெளிப்பாடுகள் இருக்கிறது, நல்ல சத்தியங்கள் இருக்கிறது. எல்லாம் அடங்கியதுதான் இந்த சங்கீதம். அப்ப நாமும் தேவனை துதிக்கிறோம் பாடுறோம்னு சொன்னா நம்ம பாடல்ல கூட இவை எல்லாமே அடங்கி இருப்பது தேவனுக்கு மகிமையை கொண்டு வரும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ சங்கீதத்தில் இப்படி பல கருத்துக்கள் அடங்கி இருக்கிறது.